வணக்கம் பக்தியொலி நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து margazhi மாசம் குளிர் இதெல்லாமே மார்கழினாலே அவ்வளவு அந்த குளிரை வந்து ரசிச்சிட்டிங்கன்னா திரும்ப அந்த குளிர் அடுத்த ஒரு வருஷம் கழிச்சுதான் நமக்கு கிடைக்கும். அந்த குளிர் வந்து நம்ம உடம்ப வந்து இரும்பாக்கக்கூடிய குளிர், நோய்களினுடைய தன்மையை வந்து குறைக்கக்கூடிய இந்த குளிரை தாங்குற சக்தி யாருக்கு இருக்குதோ ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு நோய்களின் அளவு குறையும். அதனால இந்த மார்கழி மாத காலை குளிரை வந்து அனுபவிச்சே ஆகணும். ஏன் அது அவ்வளவு முக்கியத்துவம்னா, நம்மளுடைய சூரியனுக்கு பூமிக்கும் அருகே வரும். சூரியன் வந்து பூமிக்கு மிக அருகில் வரும். அதாவது வடக்கு பயணத்தில் அது வந்து பூமியை தொடுற மாதிரி வரும். தொடும்போது அது வந்து ஒளிக்கதிர்கள் நேரடியாக பூமியில் செதறி அப்படி பரவுற மாதிரி இருக்கிறதுனால பூமியினுடைய நேரடி ஒளிக்கதிர்கள் பூமியை தாக்காததுனால நம்மளுக்கு அங்க குளிர்தன்மை அதிகமாகுது அப்படின்பது இருக்கும். இப்போ இந்த மார்கழி மாதம் வந்து தேவர்களினுடைய விடிய காலை அப்படிம்போம். எத்தனையோ எல்லாரும் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் சொல்றீங்க இல்லையா? ஆக்சுவலா பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது மாதங்களில் மார்கழி மாதம் தான் பிரம்ம முகூர்த்தம். 4:30 to 5:30 வரைக்கும் அவ்வளவு பவர்ஃபுல்லான பிரம்ம முகூர்த்தம். இங்க வந்து கணவன் மனைவி வாழ்க்கையோ இல்லற வாழ்க்கைக்கோ இங்க வந்து சூட்டபிள் ஆகாது. இங்கே தேவர்கள் விழித்தெழும் நேரம் காலை பொழுது அப்படிங்கிறது. தேவர்களுடைய காலை பொழுது உள்ள விழித்தெழும் நேரம் தான் இது. இந்த நேரத்தில் தேவர்கள் விழித்தெழும் நேரம், அதாவது மார்கழி மாதம் ஃபுல்லா தேவர்கள் விழிக்கிற நேரம், அதாவது கண் விழிக்கும் நேரம் அப்படிங்கிறது. அப்ப தேவர்கள் மார்கழி மாதத்தை உலாவு வருவார்கள். அதே போல் நம்ம தேவர்கள் நம்மளுடைய பெருந்தெய்வங்களை வழிபாடு பண்ணும் இந்த இடமும் இந்த இடம். அவங்களோட சேர்ந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது மிக எளிதாக நம்ம இறை சக்தியை அடையலாம். அதனாலதான் மார்கழி மாதம் வந்து தனுசு ராசியில் உட்கார்ந்து இருக்குது. நம்ம பிரம்மா, அதாவது நம்மளுடைய அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய மிக சிறந்த இடமும் இதுதான். நம்ம ஆயுள் ஸ்தானத்தை மிக சிறப்பாக கொண்டு வரலாம். இந்த இடம் அவ்வளவு பவர்ஃபுல். ஏன்னா நம்மளுடைய குண்டலினி சக்தி இருக்கு இல்லையா, நம்ம குண்டலினி சக்தி வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சூரியனுடைய இது வந்து பூமியை கிட்ட வர்ற மாதிரி இருக்கும். பூமி கிட்ட வரும்போது அதோடைய காந்தத்தன்மை வந்து நம்மளுடைய குண்டலினி சக்தியை மேல் நோக்கி இழுக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு அந்த ஒரு ஈர்ப்பு வரும். அப்ப இங்க சரசநாமம் ஓப்பன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எளிதில் ஓப்பன் ஆகக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து உங்களுடைய இறைவனோட சேர்ந்து இந்த குண்டலினி சக்தியை மேல எழுப்பும் போது உங்களுக்கு இறை சக்தி மட்டும் இல்லாமல் உங்க எண்ணங்கள் எல்லாமே சீராக அமையும். உடல் ஆரோக்கியம் அவ்வளவு சமமாக இருக்கும். அதாவது உங்களுடைய எதுக்கு விடிய காலையில குளிச்சிருங்க அப்படிமோ, அதிகாலையில் நிறைய பேர் மாலை விடுறது எல்லாமே இந்த நாளில் தான். ஏன்னா இந்த நாளில் வந்து நம்மளுடைய சூடு, உடலுடைய சூடையும் வெளியில உள்ள தட்பவெப்ப நிலைக்கும் தக்க நம்ம உடல் வந்து அழகாக ஆக்டிவேட் ஆகும். அந்த நம்மளுடைய வெளியில உள்ள குளிருக்கு தக்க நம்ம உள் சூடு வந்து பெருகும். உள் சூடு பெருகும் போது ஆரோக்கியம் அது வந்து நல்லா சைக்கிள் ஆரோக்கியம் வந்து நல்லா ரீசைக்கிள் ஆகுற மாதிரி நல்லா சூப்பரா ஃபங்க்ஷன் ஆகும். அப்பங்கும்போது நம்ம வெளி சூட்டை வெளிக்குளிரை சமாளிக்கிற தன்மை நம் உள் சூடு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நம்மளுடைய இயற்கையாக அது வந்து நம்மளுக்கு நல்ல பவரை கொடுக்கறது அப்படிங்கிறதும் முக்கியமானது. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டாளுடைய முக்கியமான மாதம். அதாவது கிருஷ்ணருக்கு வந்து மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா கிருஷ்ணர் வந்து அவ்வளவு பிடிக்குமோ margazhi மாதத்தில், அதுவும் ஆண்டாளை வந்து அவ்வளவு அவருக்கு பிடிக்கும். பாத்தீங்கன்னா ஆண்டாள் தேவி வந்து துளசி மாடத்தில் கீழ் பகுதியில் இருப்பாள். அதாவது ஒளி கீழ், அதாவது துளசியின் கீழ் பகுதியில் ஒளி கீற்றையாக பிரகாசமாக தெரிகிறாள் அப்படிங்கிறது முக்கியம். இவளை வந்து நம்ம பூமாதேவியாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆண்டாளை வந்து பூமாதேவியாக எடுத்துக்கிறோம், பூமாதேவி அம்சமாக எடுத்துக்கிறோம். அவ துளசி மாடத்தில் கீழில் பூமாதேவியாக திகழ்கிறாள் அப்படிங்கிறது முக்கியம். அதனால இந்த margazhi மாதத்தில் துளசி மாட வழிபாடு மிக விசேஷமாக இருக்கும். துளசி மாட வழிபாட்டில் ஆண்டாள் குடியிருக்கிறாள் அப்படிங்கிறது தான். அதனால நம்மளால கோயிலுக்கு பண்ண போக முடியல, கோயிலில் எதுவும் பஜனைகள் பண்ண முடியலன்னா துளசி மாடத்தை வலம் வந்து துளசியை கும்பிட்டுட்டு வரும்போதே ஆண்டாளுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சதாக இருக்கும். ஆண்டாளுடைய அருட்கடாட்சம் கிடைச்சாலே பூமாதேவியுடைய முழு பொறுமையும் நிதானமும் நம்மளுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் பூக்கள் அனைத்தும் ஆண்டாளுக்குரியதாக, அவ பூ தொடுத்தவள் இல்லையா, பூ மாலையாக தொடுத்து தொடுத்து தன்னுடைய ரங்கநாதனுக்கு அனுப்பியவள் இல்லையா, அதனால் அவ பூ மாலையாகவும் மலர்களிலும் அவ ஒளிந்திருப்பாள். அதனால இந்த margazhi மாதத்தில் மலர்களை வந்து நிறைய இது பண்ணணும். மலர்கள் இறைவனுக்கு சமர்ப்பிப்பது மிக சிறப்பாக இருக்கும். எவ்வளவு மலர்கள் உங்க வீட்டில் வந்து கும்மியுதோ இந்த margazhi மாதத்தில் அவ்வளவுக்குள்ள ஆண்டாளுடைய திரு அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆண்டாளுடைய திருவருள் கிடைச்சினாலே உங்களுக்கு என்ன ஆயிரும், நம்மளுடைய பெருமாளும் நம்ம கூட வந்துட்டார். பெருமாள் வந்தாலே லட்சுமி கடாட்சமும் வந்துருச்சு. அதனால வீட்டில் வந்து பூக்கள் வந்து குமியிற மாதிரி பூக்களுடைய இதை வந்து வாடாமல் எப்பவுமே வச்சிருங்க. நம்மளுடைய போட்டோஸ்ங்களுக்கு எல்லாத்துக்குமே எப்படியாச்சும் பூக்களை வச்சு வழிபாடு முறைகளை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டாளுடைய வருகை வந்த மாதிரி ஆயிரும். பெருமாளும் வந்துருவார், லட்சுமியும் வந்துருவார். இந்த மாதிரி உங்களுக்கு ஆண்டாளை வந்து வரவேற்கும் முறை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடணும். இப்போ இதுல வந்து திருவாடி அப்படிங்கிற ஒரு நாளும் இருக்குது. ஆடி பூரம் போல் திருவாடி அப்படின்னா margazhi மாதத்தில் வரும் ஆடியை தான் நம்ம திருவாடி அப்படிம்போம். இந்த margazhi மாதத்தில் வரும் அந்த திருவாடி வந்து ரொம்ப விசேஷமானது. ஆண்டாள் நாச்சியாரோட திருவாடியை வந்து நம்ம வந்து பற்றி அந்த நாளில் நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை வழிபட்டுட்டு ஆண்டாள் நாச்சியாருடைய பூஜைகள் அர்ச்சனைகள் பண்ணி வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி இல்லாமல் அந்த திருவாடி ஆண்டாளுடைய திருவாடி அந்த நாளில், அதாவது margazhi மாசம் பூர நட்சத்திரத்தில் வரும் நாள் தான் திருவாடி. அந்த நாள்ல துளசி மாடத்துக்கு கோலம் போட்டு நல்ல 4 முனைகளிலும் விளக்கேற்றி அது பால் பழம் எல்லாம் வச்சு பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் நெல்லிக்காயோ ஏதாச்சும் இருந்தால் அந்த நெல்லிக்காயை அந்த துளசி மாடம் பக்கத்தில் நைவேத்தியமாக படைச்சு அதை வந்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் உட்கொண்டால் உங்களுக்கு நோய்களின் எதிர்ப்புகள் குறையும் மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் அடையும், நிறைய விஷயங்கள், திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வைபவங்கள் கூடும். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாளில், அதாவது அந்த திருவாடி சமயத்தில் ஆண்டாள் நாச்சியாருக்கு வந்து மாலைகள் நிறைய வாங்கி போட்டு, மாலைகள் ஆண்டாள் நாச்சியாருக்கு மாலைகள், பெருமாளுக்கு மாலை வாங்கி போட்டு, எப்பவுமே ஆண்டாள் நாச்சியார் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதர், அதாவது சயன கோலத்தில் இருக்கும் இடத்துல வந்து ஆண்டாள் நாச்சியார் இருப்பாங்க. அதனால சயன கோலத்தில் இருக்கும் இடத்தில் பெருமாள் சயன கோலத்தில் இருக்கும் இடத்தில் ஆண்டாள் நாச்சியார் இருப்பார். அந்த கோயிலுக்கு போய் நீங்க வந்து அந்த மாலைகள் வாங்கி போட்டு, துளசி மாலை வந்து பெருமாளுக்கும், நல்ல மல்லிகைப்பூவோ நல்ல மணமிக்கும் மாலைகளை நம்மளுடைய இவங்களுக்கும் கொடுக்கணும், ஆண்டாள் நாச்சியாருக்கும் கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வருவது மிக சிறப்பாக இருக்கும். முடிந்தால் உப்பு வந்து வாங்கி உப்பு மிளகெல்லாம் வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்க அன்னதானம் பண்ணும் இடத்துக்கு உப்பு மிளகெல்லாம் வாங்கி கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது உங்க வீட்டில் எந்த விஷயங்கள் நடக்கல, திருமண வைபவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சிறப்பான இதா இருக்கும். நம்மளுக்கு ஒரு மாதம் தான், இந்த ஒரு மாதம் நம்மளுக்கு ரொம்ப வலிமையான மாதம். இந்த ஒரு மாதம் வந்து ஜோதிடருக்கு மட்டும் இல்லாமல் இந்த அதாவது டாக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, அவங்க யாருடைய கர்மாக்களை தொடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் நீங்க பரிகாரம் எடுத்து பண்ணுனீங்கன்னா, ஏதாவது ஒரு கோயில் ஆண்டாள் இருக்க கோயிலுக்கு போய் நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு அடுத்தவங்களுடைய கர்மாவை தொடுறது, சித்த மருத்துவம் எந்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, ஜோதிடர்கள்னாலும் சரி, இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை வந்து நீங்க பவர்ஃபுல்லா எடுத்து உங்க எனர்ஜி அளவை, அதாவது நம்ம எல்லாருக்கும் நம்ம எனர்ஜி அளவு கொடுத்து கொடுத்து நம்ம டவுன் ஆயிருப்போம். ஜோதிடர்களோ மத்த எல்லா துறை பொதுமக்கள் தொடர்புடையவங்க ஃபுல்லா இவங்க வந்து அந்த எனர்ஜி அளவு ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த மாதம் வந்து தேக்கி வைக்கிற எனர்ஜி அளவை மொத்தமா ஸ்டோரேஜ் பண்ற மாதம். அதனால இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய எனர்ஜி அளவை ஸ்டோர் பண்றதுக்கு இறை அருள் இறை சக்தியுடன் சேர்ந்து நீங்க ட்ரை பண்ணணும். அப்ப அதிகாலை எந்திரிச்சு உங்களுடைய குளியல்கள் பண்ணி பெருமாள் வழிபாடு, பெருமாள் பஜனை பாடுவது, ஆண்டாள் திருப்பாவை கேட்பது, இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த விசேஷத்துடன் சேர்ந்து நீங்க இறை வழிபாடுடன் சேர்ந்து நீங்க மக்களுக்கு தொண்டு செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறந்ததா இருக்கும். அது வந்து உங்களுக்கு எனர்ஜி அளவை ஸ்டோரேஜ் பண்ணும். அதனால முக்கியமான ஸ்தலங்களுக்கு இந்த margazhi மாதத்தை நீங்க போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு நாளை குறிச்சிட்டு ஏதாவது முக்கியமான ஸ்தலம், உங்களுக்கு எந்த ஸ்தலம் உங்களுக்கு ராசியா இருக்குதுன்னு பாருங்க. அந்த ஸ்தலத்தில் எப்படியாச்சும் ஒரு சுற்று ஒருத்தரை பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு உங்க எனர்ஜியினுடைய தேக்கம் வந்து நல்லா தேங்கி நிற்கும். அது வந்து ஒரு வருடம் அடுத்த மார்கழி வரைக்கும் அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு பவர்ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி நம்ம சூரியனுடைய கதிர்களை சோலார் சிஸ்டம் முறம் தேக்குறோமோ அதே போல் தேக்கி வைக்கும் இடம் வந்து இந்த இடம் தான், மார்கழி மாதம் தான். இதை வந்து நல்லா பயன்படுத்தி உங்க வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.